திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் மிகப்பெரிய வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது, தெற்க பார்த்த மாதிரி இருக்குது, சவுத்து ஃபேஸிங்கு. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஹேட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேன். இந்த வீடு சுற்றி பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கோசரம் மூணு அடியில் கேப்பு கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பவுண்டும் போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க, அது சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் வந்து காமன் ரெஸ்ட் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து சைடில் வந்து மூணு அடி கேப்பு கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு போர்ஷன் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு போர்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசாக தாங்க இருக்கும். லிவிங் ஹாலு, கிச்சனு, ரெண்டு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. கெஸ்ட்டு வந்து தங்கிட்டு இருக்கிறதுனால லாக் பண்ணி வச்சுருக்காங்க, உள்ளே பார்க்க முடியாதுங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். அந்த வீடு கட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் கூட ஆயிருக்காதுங்க. இப்போ தான் கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு புது வீடு மாதிரியே இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கார் வந்து பார்க் பண்ணலாங்க, அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு செவன் சீட்டட் கார் வந்து பார்க் பண்ணியிருக்காங்க. இபி யூனிட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்குங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது அடியில் போட்டிருக்காங்க. சம்பு வந்து பத்தாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டு சம்பும் இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்க்கிங் டைல்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ளோரிங்கில். கார் பார்க்கிங்க்கு அடுத்தது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ் வந்து சைடில் கொடுத்து அதுக்கு கீழே வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா கெஸ்ட் வந்து தங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க, வெளியில் போயிருக்காங்க. அதனால் எந்த ரூமும் நம்ம பார்க்க முடியாதுங்க. இப்போதைக்கு இந்த வீட்டில் என்னென்ன இருக்குன்னு மட்டும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம்.
கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன் இருக்குங்க. ரெண்டு போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா கெஸ்ட் தங்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. பட்ஜெட்டு, சைஸு எல்லாமே இருக்குங்க. மேற்கொண்டு டவுட்டாக இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. டைரக்ட் ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் தான் இது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். வாங்க வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one B H K kitchen, hall, attach bathroom இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டல் இன்கம் பர்பஸுக்காக நீங்கள் வாங்கலாம். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப கிட்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து கிரிவல ரோட்டுக்கு ரொம்ப கிட்டியாக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு தாராளமாக வாங்கலாங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு. அவங்க வெளியில் வந்து செட்டில் ஆகிறதுனால வந்து அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு கெஸ்ட் ரூம் இருக்குங்க. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசி, கட்டில் எல்லாமே இருக்குது. எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. எல்லா ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாக் பண்ணி தாங்க இருக்குது. எல்லா ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one B H K kitchen, hall, attach bathroom இருக்குது. கீழே ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குங்க, மொத்தம் அஞ்சு. செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஒன்று இருக்குங்க, மொத்தம் ஆறு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். டைரெக்டாக வந்து பாருங்கள், எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூலிங் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலை தரிசனம் வந்து ரொம்ப அழகாக தெரியுதுங்க, பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப கிட்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அமையுது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தாங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங் டைல்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. டேங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்லேயே கொடுத்துருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் லிட்டர் வந்து பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு மார்க்கெட் ரேட்டில் வந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.